சரிங்களா? இப்போ திருநீற்று புதனுக்கு வந்திருக்கிறோம் இல்லைங்களா? சாம்பல் புதன். நம்ம மீது இடப்பட போகிற அந்த சாம்பல் எதனுடைய அடையாளமாக இருக்கிறது? நாம இந்த மண்ணிலிருந்து வந்தவங்க, மண்ணுக்கே திரும்பி போக போகிறோம். டஸ்ட்டுக்கு சமானமானவங்க தான் நாம, ஒன்றும் கிடையாது. சரி, சாம்பலாகி போயிடுவோம், ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். சரிங்களா? நாம் இந்த உடலை அவ்வளோ அக்கறையோடு பராமரித்து பாதுகாத்து அழகுபடுத்தி வைத்திருப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது அழிஞ்சு போயிடும். சரிங்களா? ஆக இந்த உடலுக்கு கொடுக்குற அதீத அக்கறையை நிறுத்திட்டு, அட்லீஸ்ட் இந்த தவக்காலத்தில் நிறுத்திட்டு அழியாத ஆத்துமத்துக்கு, சரிங்களா, முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக மாத்திரம்தான் இந்த சிலுவை அடையாளம் நம்ம மீது பூசப்படுகிறது. சிலுவை மீட்பின் அடையாளம். யாரெல்லாம் மீட்பை எதிர்பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் மனம் மாறணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வெளிப்படுத்துகிறோமோ, சரிங்களா, நினிவே பட்டணத்து மக்கள் ஒவ்வொருவரும் சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்ட உடனேயே ஆண்டவர் அவர்களுக்குன்னு வச்சிருந்த தண்டனையிலிருந்து அவர்களுக்கு மீட்பு கொடுத்தார் இல்லையா? அப்படிப்பட்ட மீட்பை கிறிஸ்து நமக்கு கொடுப்பார். சரிங்க. ஆக அந்த நம்பிக்கையோடு நான் இந்த தவக்காலத்தை பரிசுத்தமாக அனுசரிக்க பிரியமாக இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொருவரும் நம்மையே நாம் தயார்படுத்திக் கொள்வோம்.